அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி ரப்பி ஸித்னி இல்மா. இன்னைக்கு நம்ம ஒரு அழகான டாபிக் பத்தி தான் பார்க்க போறோம். அப்பாவிகளின் நிலைமை. அப்பாவிகள்னா இன்னசென்ஸ், ரொம்ப இன்னசென்ட்டா இருக்கிற மனுஷங்கள அவங்களோட நிலைமை எப்படி இருக்கும் அப்படிங்கிறத இன்னைக்கு பார்க்க போறோம். ரொம்ப இன்னசென்ட்டான ஒரு மனிதர், ரொம்ப ஒரு அப்பாவியான, ரொம்ப தூய்மையான ஒரு மனிதர். ஆனா அதே சமயம் ரொம்ப அப்பாவி, அவர் ரொம்ப அப்பாவி. அப்பாவிகள் எல்லாமே பொதுவாக மனதளவுல ரொம்ப தூய்மையானவங்களா தான் இருப்பாங்க. அவங்க யாரையும் ஏமாத்த மாட்டாங்க, ஆனா ஈஸியா ஏமாறுவாங்க, அந்த மாதிரி தான் இருப்பாங்க. அப்போ அவங்களுக்கு பேர் தான் அப்பாவி. அப்போ அந்த அப்பாவியான மனிதர் வந்து ஹஜ் உம்ரா செய்யறதுக்காக வந்திருப்பாங்களாம், மக்காவுக்கு வந்திருப்பாங்க. இப்போ அவர் அவருடைய இன்னசென்ஸ் அறிஞ்ச ஒரு ஆளு என்ன பண்ணுவாரு, எனக்கு வந்து சாரி அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு அல்லாஹுடைய நரக allah கிட்டேருந்து நரகத்திடு நரகத்திலிருந்து விடுதலை பத்திரம் உங்களுக்கு கிடைச்சிட்டா அப்படின்னு கேட்க சொல்ல இவருக்கு ஒரு பயம் வருது இந்த இன்னசென்ட்டான மனிதருக்கு. allah நமக்கு ஒன்றும் கிடைக்கவே இல்லையே, வேற எல்லாருக்கும் கிடைச்சிருக்குமோ அப்படிங்கிற பயத்துல நம்ம மேல என்ன தப்புன்னு தெரியலையேன்ட்டு அந்த மனிதர்கிட்ட கேட்கிறாரு, உங்களுக்கு கிடைச்சதா அப்படின்னு கேட்க சொல்ல, ஆமா எனக்கெல்லாம் கிடைச்சிட்டு அப்படின்ட்டு இவர் சொல்லிட்டு போயிடுறாரு. இவரை வந்து இந்த வெக்ஸ் வெக்ஸ் ஆக்குறதுக்காக இந்த விஷயங்கள் பண்றாரு, சும்மா ஒரு காமெடின்னு நினைச்சு பண்ணிட்டாரு. ஆனா இவர் ரொம்ப இன்னசென்ஸ் இல்லையா, ரொம்ப அப்பாவி இல்லையா, இவர் என்ன பண்றாரு, கஅபத்துல்லா திரையை பிடிச்சு அழுது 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 அல்லாட்ட துவா கேட்டுட்டே இருக்காரு. எனக்கும் நரகத்துடைய விடுதலை பத்திரம் வேணும், எல்லாத்துக்கும் கொடுத்துக்கிறே ரஹ்மான, நீ எனக்கு தெரியலையே, நான் என்ன தப்பு பண்ணேன்னு அழுது புலம்புறாரு. இப்போ மற்ற மனுஷங்கள்லாம் பார்த்துட்டு கேட்கறாங்க, என்னாச்சு, ஏன் வந்து இந்த மாதிரி அழறீங்கன்னு கேட்கும் பொழுது, எல்லாத்துக்கும் allah வந்து நரகத்தினுடைய விடுதலை பத்திரம் கொடுத்துக்கிறான், எனக்கு மட்டும் தரையில, நான் என்ன தப்பு பண்ணேன்ட்டு அப்பாவியா கேட்கிறாரு. அப்போ எல்லாரும் சொல்றாங்க, அது அப்படி கிடையவே கிடையாது, இந்த துனியா அமல் செய்யறதுக்குள்ள இடம், இதோடைய பாக்கியத்தை நம்ம அடையிறது ஆகிரத்துலதான் அடைவோம், யாருக்கும் allah அப்படி கொடுத்துட்டு இல்லை இது வரைக்கும், நீங்க வந்து அந்த மாதிரி மனசை தளராதீங்க, நீங்க பொறுமையா அமல் செய்யுங்க, அதோடைய பரக் அதோடைய பாக்கியத்தை allah ஆகிரத்துல தருவான், நீங்க கவலைப்பட வேணாம் அப்படின்ட்டு எவ்வளோ எல்லாரும் சொல்லியும் அவன் அந்த அப்பாவினுடைய மனசு நம்ப மறுக்குது. அவங்களுக்கு யார் ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாங்களோ அதே மனசுல நிக்குது. allah எனக்கு மட்டும் தரையிலேயேன்னு அழுது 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 காபத்துல்லாட திரையை பிடிச்சு அழுதுட்டே இருக்காரு. அப்போ என்ன ஆகுதுன்னு சொன்னா, அந்த காபத்துல்லால மேல இந்த தண்ணீர் வர்றதுக்காக ஒரு மடை இருக்கும், குட்டியா, ஒரு கோல்டு கலர்ல இருக்கும் நீட்டமா. அப்ப அதுல இருந்து ஒரு சீட்டு வந்து விழுது அவர் கையில.
அந்த சீட்டை பார்த்த உடனே அவருக்கு ரொம்ப சந்தோஷம். அதுல வந்து எழுதிக்குது, இந்த இவருக்கு வந்து நரகத்திலிருந்து விடுதலை கிடைத்து விட்டது அப்படின்ட்டு நரகத்தினுடைய விடுதலை பத்திரம் உங்க கையில கிடைச்சிட்டு. இது எல்லாருமே எல்லா அங்க இருக்கிற எல்லா மனிதர்களும் ஆவலா பாக்குறாங்க இது என்னதுன்னு. அதுல ரொம்ப அழகா அற்புதமா எழுதியிருக்கு. அதை அதை எப்படி திருப்பி பார்த்தாலுமே அது அந்த எழுத்து நேரா இருக்கு. அதை எப்படி கிழிச்சாலும் கிளியவும் இல்லை. அவ்வளோ ஒரு ஒரு வித்தியாசமா இருக்கு. நார்மல் உலகத்தில் உள்ள பேப்பரோ உலகத்தில் உள்ள எழுத்து மாதிரியோ இல்லை, வித்தியாசமா இருக்கு. எல்லாருமே அதை பார்த்துட்டு சொன்னாங்க, நிச்சயமா இது அல்லாஹ்வின் இடத்துலேருந்து வந்ததுதான், அல்லாஹ்விடத்திலேருந்து இந்த மனிதருக்கு நரக விடுதலை பத்திரம் கிடைத்து விட்டது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சந்தோஷப்படுவாங்க. அந்த மனிதனும் அந்த இன்னசென்ட்டான மனிதரும் ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டு அல்லாஹ்க்கு ஷுக்குர் செய்வாங்க. ஒரு தூய்மையான ஒரு இன்னசென்ட்டான மனிதரை ஜோக், ஒரு காமெடி, ஒரு அவங்க அவங்களுடைய அவங்களுடைய ஃபீலிங்ஸோட விளையாடி பார்த்தாரு ஒரு மனுஷன். ஆனா allah அந்த இன்னசென்ட்டான மனிதருக்கு என்ன பண்ணிட்டான், எல்லாரையும் விட அது ரொம்ப அதிகமான தரஜாவை allah கொடுத்துட்டான். இன்னசென்ட் ரொம்ப அப்பாவிகளுடைய நிலைமை அப்படின்னு சொல்லும் பொழுது கால நபி முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, நான் சொர்க்கத்துல ரொம்ப அதிகமா அப்பாவிகள் தான் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிக்கிறாங்க. இன்னும் சொல்லும் பொழுது சில பேரை நாம வந்து பா உலகத்துல பார்த்திருப்போம் இல்லையா, நம்மளை போ நம்ம சாதாரண மனுஷங்களோட தோட்டத்துல இருப்பாங்க, ஆனா கொஞ்சம் வித்தியாசமா இருப்பாங்க. ஏதாவது ஃபங்க்ஷனுக்கு போனா கூட அவங்கள யாருமே அக்செப்ட் பண்ண மாட்டாங்க, ஏத்துக்க மாட்டாங்க. நீங்க போயிருங்க, இந்த ஃபங்க்ஷனுக்கு வரக்கூடாதுன்னு விரட்டி விடுவாங்க. ஏதாவது ஒரு சாப்பிட்ற இடத்துக்கு கூட அவங்கள அவங்கள அலோவ் பண்ண மாட்டாங்க. அவங்க வெளியே தான் நிக்கணும். ஏன்னா அவங்க அவங்களுடைய கோலங்கள் அந்த மாதிரி இருக்கும், சக மனுஷங்கள் அதை ஏத்துக்க மாட்டாங்க. ஆனா ரசூலுல்லாஹ் சொல்லும்போது அந்த மாதிரி உங்களுக்கு புரிஞ்சுக்கும்னு நினைக்கிறேன் நான் இந்த மாதிரி சொல்றேன்னு நம்ம பார்த்திருப்போம் வெளியிடங்கள்ல. அப்போ அந்த மாதிரி மனுஷங்கள்ல நிறைய பேர் இருக்காங்க. அவங்க அல்லாஹ்விடத்துல சத்தியம் பண்ணி ஒரு துவா கேட்டா நிச்சயமா அந்த துவாவை allah என்ன செய்வான், கபூல் ஆக்குவான். அந்த அளவுக்கு அவ அவங்களுக்கு அல்லாஹ்விடத்துல பதவி உண்டு. நமக்கு தெரியாது யாருக்கு அல்லாஹ்விடத்துல என்ன பதவின்னு, ரப்புக்கு தான் தெரியும். ஸோ அவ அந்த மாதிரி மனுஷங்கள்ட்ட தக்குவா நிறைய இருக்கலாம், அதனால allah அவங்களுக்கு நிறைய பதவியை கொடுத்துருக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஆட்களுடைய விஷயத்துல நம்ம ரொம்ப கவனமா நடக்கணும். எந்த மாதிரி ஆட்களுடைய விஷயத்துலையும் நம்ம கவனமா தான் நடக்கணும். யாரையும் கிண்டலா பார்க்கக்கூடாது. நமக்கு கீழே உள்ளவங்களையும் நம்ம கிண்டலா ஏளனமா பார்க்கவே கூடாது. அல்லாஹுக்கு சொந்தமானதுதான் நம்மளுடைய தரஜா. அது நம்ம இப்போ கீழே இருந்தாலும் மேலே இருந்தாலும் இதை எப்படி வேணாலும் திருப்பத்துக்கு அவனுக்கு சக்தி இருக்கு. அவனது அவனுடைய அவன் அவனுக்கான ஒண்ணுதான் நம்மளுடைய எல்லாமே, நம்மளோடது கிடையாது. ரெண்டாவது வந்து இப்போ நம்ம இப்போ ஒரு ஆளோட இப்போ நம்ம யாரோடைய சண்டை பிடிச்சிக்கிறோம், ஆனா வந்து நம்ம மன்னிப்பு கேட்கணும்னு உடனே போய் கேட்டுறணும், மன்னிப்பு உடனே கேட்டுறணும். அதுக்கு நம்ம தாமதப்படுத்தவே கூடாது. allah ரசூலுல்லாஹ் சொல்லியிருக்காங்க, ஒரு ஹதீஸ் இருக்கு, ரெண்டு பேத்துக்கும் இடையில சண்டை வந்துட்டு, ரெண்டு பேருக்குமே ஒரு ரெண்டு பேர் இருக்காங்க, அந்த ரெண்டு பேத்துக்கு இடையில சண்டை வந்துட்டுன்னு சொன்னா யார் முதல்ல போய் அந்த சண்டையை முடிச்சு மேவுறாங்களோ, யார் அதை வந்து அந்த சண்டையை முடிச்சு சமாதானத்துல பக்கம் போறாங்களோ அவங்க அல்லாஹ்விடத்துல ஒரு படி உசந்தவங்க இன்னொரு ஆளை விடவும். அப்போ யாராவது நம்ம யாரோடைய சண்டை போட்டிருந்தாலும் சீக்கிரம் போய் ஒன்று சேர்ந்துடணும். அப்படி ஒன்று சேர்றதுக்கு நம்ம பெருமை தான் படணும், அல்லாஹ்விடத்துல நம்ம ரொம்ப பாக்கியம் பெற்றவங்களா இருக்கிறோமே அப்படின்னு சொல்லிட்டு. ரசூலுல்லாஹ் கண்மணி ஹாத்தமுர் ரசூல் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய அருமையான பேர குழந்தை ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்களுக்கும் அலி ரலியல்லாஹு தஆலா அவங்களுடைய ஒரு குழந்தை, ஒரு பையன், ஒரு புள்ள. அவங்க வந்து சஹாபி கிடையாது, ஒரு தாபி. ரசூலுல்லாஹோட காலத்துல அவங்க வாழையில, ரசூலுல்லாஹோட காலத்துக்கு அப்புறம் அவங்க வந்தாங்க. ஸோ அவங்க ஒரு தாபி. அவங்க பேர் முஹம்மது இப்னு ஹனஃபியா. ரசூலுல்லாஹ்க்கு வந்து ரசூலுல்லாஹ்ட்ட ஃபர்ஸ்டே அலிநாயகம் கேட்டிருப்பாங்க, யார் ரசூலுல்லாஹ் எனக்கு இன்னொரு ஒரு குழந்தை பிறந்தா நான் உங்க பேர் வைக்கட்டா? ஏன்னா ஹசன் ஹுசைன் ரலியல்லாஹு தஆலா ரெண்டு பேர் வச்சாச்சு, முஹம்மதுன்றும் அவங்களுக்கு பேர் வைக்க ஆசை அலி ரலியல்லாஹு தஆலாவுக்கு. இப்போ நான் ஒரு ஒரு பேருக்கு நான் உங்களோட பேர் இன்னும் எனக்கு இன்னொரு குழந்தை பிறந்தா வைக்கட்டான்னு கேட்க சொல்ல, அப்போ வந்து ரசூலுல்லாஹ் சொல்லுவாங்களாம், உங்களுக்கு பிறக்கும் நீங்க என் பேர் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனா அதுக்கப்புறம் ஃபாத்திமா நாயகி வஃபாத் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் ஹனஃபியா அப்படிங்கிற பெண்ணை அலி ரலி அலி அலி ரலியல்லாஹு தஆலா கல்யாணம் பண்ணுவாங்க. அவங்களுக்கு ஒரு குழந்தை பிறக்கும், அந்த குழந்தைக்கு பேர் முஹம்மதுன்னு வைப்பாங்க. அப்போ நம் இதே வந்து ஹாத்தம் ரசூல் முஹம்மது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுக்கு வயிற்றுல இருக்கிற புள்ள இல்லை, ஒரு தகப்பனோட முதுகந்தண்டில் இருக்கிற குழந்தை வரை அவங்களுக்கு மறைவானதில்லை. allah அவங்களுக்கு எல்லா மறைவானத்தையும் இல்முல் கைப அவங்களுக்கு allah அறிவிச்சு கொடுத்துக்கிறான். அப்போ வந்து இந்த முஹம் இவங்க ரெண்டு பேரும் சகோதரர் அப்படிதானே, ஹசன் ரலியல்லாஹு தஆலா அவங்களும் முஹம்மது இப்னு ஹனஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க ரெண்டு பேருமே சகோதரங்கள், ஒரே வாப்பா அவங்களுக்கு. அப்போ என்ன ஆகும்னு சொன்னா, ரெண்டு சகோதரங்கள்னாலே மன மன மனஸ் ஒரு மனப்பிணக்கு வர்றது சகஜம் தான், சண்டைகள் வர்றது சகஜம். அதே போல ரெண்டு பேர்த்துக்கும் சண்டைகள் வந்திருக்கு. வந்த உடனே முஹம்மது இப்னு ஹனஃபியா ரலியல்லாஹு தஆலா அவங்க வந்து ரொம்ப அற்புதமான ஒரு தாபி, ரொம்ப வீரர். அலி ரலியல்லாஹு தஆலா ஒரு சிறந்த பயிற்சி கொடுத்துக்கிறாங்க அவங்களுக்கு. அவங்கள்ட்ட புள்ள தானே, நல்லா சூப்பரா வளர்த்துருக்காங்க. அப்போ வந்து முஹம்மது இப்னு ஹனஃபியா ரலியல்லாஹு ஹசன் ரலியல்லாஹு தஆலானோட ரேஞ்சு அது வேற. இப்போ நான் இவங்களை சொல்றதுனால நான் இதை சொல்றேன். அப்போ வந்து ஹன முஹம்மது இப்னு ஹனஃபியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவங்க வந்து ஒரு லெட்டர் எழுதுவாங்க. தன்னுடைய அருமையான சகோதரர் ஹசன் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாங்க. எல்லாம் எழுதிட்டு, அன்பு சகோதரரே, நீங்களும் நானும் வாப்பாட விஷயத்துல ஒண்ணுதான், உங்களுக்கும் எனக்கும் ஒரே வாப்பா. ஆனா உங்களுடைய உம்மா என்னுடைய உம்மா ஒரு சாதாரண பெண், ஆனா உங்களுடைய உம்மா சொர்க்கத்து பெண், ஈரு உலகத்துக்கும் தலைவி அவங்க. என்ன எந்த உம்மாவை பெத்தவங்க ஒரு சாதாரண மனிதர், ஆனா உங்களோட உம்மாவை பெத்தவங்க ரெண்டு உலகத்துக்குமே ராஜா.
அவங்க முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஈரக்கொலை கொழுந்தான ஃபாத்திமா ரலியல்லாஹு தஆலாவுடைய புள்ள நீங்கள். ஆனால் என்னுடைய உம்மாவோ என்னுடைய பாட்டனாரோ அவங்கள அவங்கள போல இல்லை, சாதாரண மனுஷங்க தான். இப்போ நம்ம ரெண்டு பேர்த்துக்குமே சண்டை, தப்பு யார் பேரில் இருந்தாலும் நான் வந்து மன்னிப்பு கேட்க நான் ரெடியாக தான் இருக்கிறேன், நான் வந்து சண்டையை தீர்க்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். ஆனால் அப்படி நான் செஞ்சிட்டேன்னு சொன்னா ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்களே, ரெண்டு பேர்த்துக்கு சண்டை வரும் பொழுது யார் முதல்ல சமாதானத்தை முந்துறாங்களோ அவங்க தான் அல்லாஹ்விடத்துல உயர்ந்தவங்கன்னு. அப்போ இப்போ நான் மன்னிப்பு கேட்டு வந்தா இந்த விஷயத்துல எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தான் ஒசத்தி, எல்லா விஷயத்துலையும் நீங்கள் தான் ஒசத்தி, இந்த விஷயத்துல நான் மன்னிப்பு கேட்டேன்னா நான் அல்லாஹ்விடத்துல ஒசந்துருவேனே, அந்த விஷயத்துல கூட நான் ஒச ஒசத்தி ஆகுறதுக்கு உங்களை விட சிறப்பாகிறதுக்கு நான் விரும்பலை. ரசூலுல்லாஹோட பேர பிள்ளை, ஃபாத்திமா நாயோட பிள்ளை, நீங்கள் தான் ஒசத்தியாக இருக்கணும். நீங்கள் மன்னிப்பு கேட்டு வர்றதுக்காக நான் காத்திருக்கிறேன், நான் சேர்றதுக்கு நான் காத்திருக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே ஹசன் ரலியல்லாஹு தஆலா அந்த கடிதத்தை படித்து முடித்த உடனே ஓடி போவாங்களாம். தன்னுடைய சகோதரரை கட்டி பிடிச்சு மன்னிப்பு கேட்டு ஒன்று சேர்ந்து சந்தோஷமாக இருப்பாங்களாம். இப்போ இதனால யாரும் யாரோடையும் சண்டை போட்டிருந்தால் யாரும் யாரோடையும் சண்டை போட்டிருந்தா உடனே போய் மன்னிப்பு கேட்டுருங்க, சேர்ந்துருங்க. அல்லாஹ்விடத்துல நீங்கள் நிச்சயமாக நம்ம உயர்ந்தவங்களா இருப்போம். மீன் பிஹக்கி சையதுனா முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.